Welcome to T N P S C small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர்களுக்கு விரைவில் பணி நியமன ஆணை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகவல் தெரிவிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த நியூஸ் பேப்பரில் சொல்லியிருக்காங்க. என்ன நியூஸ்ன்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளின் செயல்பாடு குறித்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இரண்டு ஆண்டுகளாக ஆய்வு செய்து வந்தார். இறுதி தொகுதியாக சென்னை கொளத்தூரில் ஜி கே எம் காலனி அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் மாநகராட்சி பள்ளிகளை அமைச்சர் நேற்று ஆய்வு செய்தார். இந்த ரெண்டு ஆண்டுகளாக வந்து ஆய்வு செய்ததை வந்து ஆய்வு அறிக்கையாக தயார் செய்து முதல்வரிடம் சமர்ப்பிக்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்துள்ளதால் ஆசிரியரின் தேவையும் அதிகரித்துள்ளது. இதனால் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர்களுக்கு விரைவில் பணி நியமன ஆணையை வழங்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஐந்து ஆண்டுகளில் பத்தொம்போதாயிரம் ஆசிரியர்களை நியமிப்போம் என்று முதல்வர் சொன்னதை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து நிறையா டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. கட்டடம் கட்டினதை பற்றி எவ்வளோ கோடி செலவு பண்ணோம், எவ்வளோ கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு காமராஜர் காலத்திற்கு பிறகு கட்டடம் கட்டுவது தொடர்பாக யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாண்டுகளில் அதிமுக ஆட்சியில் வந்து எத்தனை கட்டடம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஆசிரியர்கள் தங்களுக்கு பதிலாக வேறு யாரையாவது போட்டு ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க மேலே வந்து கண்காணிக்கப்படுமா, நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு என்ன சொல்கிறது, எத்தனை பத்தாண்டுகளில் எத்தனை கட்டடம் கேட்டு கட்டியிருக்காங்கன்னு இவங்க கொஷின் பண்ணியிருக்காங்க. ஐந்து ஆண்டுகளில் எத்தனை டீச்சர்ஸை நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க? அடுத்து வந்துட்டு இருக்க வேக்கன்சி அப்படின்றது வந்துட்டு எட்டாயிரத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் அதில் வந்து மூவாயிரத்து தான் ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதத்தை ஏன் பண்ண மாட்டீங்க? அது இல்லாமல் வந்து மாணவர்களோட சேர்க்கை அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இது கொரோனா பீரியடில் எவ்வளவோ அதிகரிச்சுது. அப்போ போட்டிருந்தா எத்தனையோ டீச்சர்ஸை போட்டிருக்கலாமே. அப்போ வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் திரும்ப ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டு கடைசி கட்டத்தில் போடும்போது ஆசிரியர்களோட ஆசிரியர்களோட தேவை குறைய தான் செய்யுமே தவிர கூட செய்யாதுல்ல. அடுத்து வந்துட்டு அந்த மாதிரி டீச்சர்ஸ் வேறு யாரையாவது போட்டு ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அது ஏன் எதனால்? ஐம்பது வயசுக்கு மேலே எல்லாருக்குமே எல்லா நோயுமே வந்துடுது. அப்போ இருக்கவங்களுக்கெல்லாம் நான் ஐம்ப ஐம்பத்தெட்டு அறுபது ஆக்குவேன், அறுபது அறுபத்தி ரெண்டு ஆக்குவேன், அப்படியே கூட்டிக்கிட்டே சாகுற வரைக்கும் நீ வேலை பாரு அப்படின்னா அவங்களால எப்படி ஒர்க் பண்ண முடியும்? அவங்களால முடியாது. கண்டிப்பாக உடலோட இயலாமை அப்படின்றது இருக்கும். அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கவங்க, உடல்நிலை நல்லா இருக்கவங்கள நீங்கள் உள்ளே போட மாட்டீங்க, இருக்கவங்கள உள்ளே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அவங்களும் மனுஷங்க தானே. அப்போ என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் இல்லை. நல்லா உடல் நலமாக இருக்கவங்கள, தகுதியாக இருக்கவங்கள நம்ம வந்து எடுக்க மாட்டோம், இருக்க வேக்கன்சியை ஃபில் பண்ண மாட்டோம். இருக்கவங்கள சாகுற வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன சொல்ல, இருக்க வேக்கன்சியவாவது ஃபில் பண்ணலாம்ல. புதுசாக நீங்கள் எதுவும் க்ரியேட் பண்ண வேண்டாம், இருக்கிறதையாவது ஃபில் பண்ணாவது கொஞ்சம் பேருக்காவது வந்து பயன் கிடைக்கும்.